என் பேரு தொடக்கறி மார்த்தாண்டம்.
தொடக்கடி மாறு.
சோழா லேப்டாப் எடிட்டிங் கரெக்டா போடு.
இரு இரு, அந்த கறியும் அந்த கறியும் பிரியாணியும் தனியா காட்டு.
டிஜே ஒரு சாங் போடு.
தூக்கு அப்படியே மேல தூக்கு அழகா.
என்னத்தா?
அப்படியே மேல தூக்கு கரண்டி காட்டு. விடாத அதை புத்துன்னு தானே.
ஏய், குளிக்க சொல்லுறதா?
ஏய், நம்ம கிடையாது. மண்டை சூர்யா மண்டை.
இவனுக்கு பத்து மார்க் போடலாம்.
பூ மாரி போடணும்.
போடு, பட்டு பட்டு போட.
தடுத்து.
எங்களை வீடியோ எடுக்கிறியாண்ணா?
அண்ணா அதெல்லாம் மண்ணு இருக்கலாம், நிலத்துல கிடைக்கலாம். வாங்கண்ணா, என்ன பண்ணல இருக்கும் தான்.
கோபாலா
ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா.
அப்படியே சொல்லுவான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மட்டிக்கிளி. பாத்துக்கங்க. இப்பதான் நாங்க ஆத்துல புடிச்சிட்டு வந்தோம். எங்க ஊர் மட்டிக்கிளி பாத்துக்கங்க. இப்ப நம்ம இதை என்ன பண்ண போறோம்னா, இதை கழுவிட்டு இப்ப நம்ம அவிக்க போறோம். அவிக்கிறதுக்காக முன்ன கழுவ போறோம். பாருங்க எவ்வளவு இதா இருக்குதுன்னு
இறையுதுண்ணே தலைவரா. கெம்புலங்க தலைவரா.
பாருங்க. இதுதான் எங்க ஊர் ஆத்தோட மட்டிக்கிளி. ஏழு கொட்டணும்.
அந்த நீங்க
எடுத்துட்டு வாங்க. அப்புறம் கோபால, இந்த கோயிலுக்குள்ள போய் கல்புரம் இருக்கான்னு பாத்துருவா.
கற்பனை இருக்கா?
கவுர்லாம் தூக்கிட்டு வரோம். என்னடா உங்க
ஏய், இவங்களை வச்சு என்னடா பண்றது?
ஒரு காமெடி பண்ணோம்.
ஏதாவது பேச வேணாம் பண்ணா வார்த்தை வேற மாதிரி.
ஆற்றுல நம்ம நம்ம ஆற்றுல பிடிச்ச மட்டி வந்து வெந்து போச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம அதை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். பார்த்துங்க, நீங்கள் நல்லா பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதை எடுத்து ஆய போகிறோம். அது வந்து
வந்துட்டு நைன்டி பர்சன்டேஜ் வெந்து போச்சு. இன்னொரு டென் பர்சன்டேஜ் தான் வேகணும். இன்னொரு பத்து நிமிஷத்தில் இறக்கி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஏய்
இப்போ நம்ம இறக்க போகிறோம் பாருங்கள்.
ஏய், இந்த ஒரு வட்டம் நாலு பேர் தூக்குறீங்களா? அநியாயமா இல்லையாடா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டுலாம் இடிக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தன் காலு வேக போகுது.
அப்படியே
ஏய் விட, அந்த தட்டை க்ளீன் பண்ணு. கழுவு கழுவு தட்டை கழுவு.
ஒரு ஒரு இதை மட்டும் கம்மி அடி,
கறி காமிக்காதடா. ஓ
கறியை கம்மி இப்படி வச்சு அந்த கறியை காமிக்கணும். இதாங்க மட்டிக்கிளி உள்ளே இருக்கிற கறி, பார்த்துங்க.
தக்காளி எரியறது ஒரு இது போட்டு எடுத்து சந்திர.
எல்லாம் உட்காந்துட்டிங்களா? இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். இப்போ இதான் நம்மளோட டீமு. நம்ம டீமு கொஞ்சம் பேர் இங்கே இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் அங்கே வெங்காயம் தக்காளி எறிகிறாங்க. பார்த்துங்க, இதான் நம்ம டீமு. இப்போ நம்ம டீம் எல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ மட்டிக்கிளே க்ளீன் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்?
மட்டிகளே க்ளீன் பண்ண போறோம்.
மட்டிகளை க்ளீன் பண்ண போறோம்.
மாடு மேய்க்க போறோம். கிளம்புனா முட்டிக்கான்.
ஓ சூடு வச்சிருச்சுடா.
தப்பு பண்ணிட்டாதான் சூடு வச்சு.
ஆ கரெக்டாக கிளம்பி
ஒரு அழுத்தத்தை கீழே ஊத்திட்டு அதை அப்படியே ஊத்திட்டு அப்படியே போடணும். எதுக்கு அது
பாருங்க, இதான் நம்ம மட்டிக்கிளி ஆஞ்சது. மட்டிக்கிலாம் ஆஞ்சாச்சு.
மைக்கே இல்லாம
அந்த பக்கம் உள்ள தள்ளுனா
நல்லா இல்லை, இந்த சைடு உருளடா.
பச்சை மிளகா வெட்டி.
நீ ஆய்
ஐ கீழே வை, கீழே வை.
ஐ பண்ணாரம் அதை எடுத்து உள்ளே போடுறான். உன் காலாண்ட இருக்கு போகிறான்.
ஏய் அதை பிரஸ் பண்ணுடா ஃபர்ஸ்டா.
பாருங்க, அரை லிட்டரு எண்ணெய்,
கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க.
பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டிருக்கிறோம்.
ஏலக்காய் தனியாக இருந்துச்சு.
பொடி பொடியா நறுக்கி வச்ச வெங்காயம், நறுக்கி வச்ச பச்சை மிளகா போடுங்க.
என்னங்க பச்சை மிளகா என்னென்ன இருக்கீங்க?
நறுக்கி வச்ச பச்சை மிளகா, நாங்களே கையால அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆற அமர உக்காந்து அரிஞ்ச மட்டிகளி,
தள்ளு, அது தள்ளு.
ஆரோக்கியா தயிர்,
இன்னும் இன்னும்
சொல்லுங்க. Kashmiri chilli powder.
Kashmiri chilli powder, chicken தூள், மணமணக்கும் பிரியாணி மசாலா, சமைக்கும் கரம் மசாலா, தேவையான தண்ணி, அரிசிக்கு தேவையான
இரு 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 இரு.
வாயில என்ன போட்டு பண்ற?
ஊற வச்ச அரிசி, பாஸ்மதி ரைஸ்.
ஆ, கறியெல்லாம் தெரியுது போது.
ஏய், தீ வெளியடா.
நல்லா சொரு குதிரை.
ஆ ஆஞ்சநேயர் கோயில் மட்டும் நேரம்
போட்டுருச்சு காலில்.
அடுப்புல தள்ளி அடியில இருக்கு நெருப்பு.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம்மு போட்டு தம்மு எடுக்க போறோம்.
ஹை இல்ல இல்ல அது மேல கிண்டி விட்டால் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டா இருக்கா? நச்சுன்னு பக்குவமா இருந்துச்சு.
அதோட கிரேவி எல்லாம் மேலேயே
நெய் ஊத்துனேன்.
நீ ஒரு பரட்டு பரட்டுனா அந்த மேல சாப்பாடு எல்லாம் போயிடும்.
உதயகிருஷ்ணா அசல் நெய்.
பொய் சொல்லாத.
காட்டுறா டப்பாவா.
ஜிஆர்பி
என் பேரு தொடக்கறி மார்த்தாண்டம்.
சோழா லேப்டாப் எடிட்டிங் கரெக்டா போடு.
இரு இரு, அந்த கறியும் நம்ம கறியும் பிரியாணியும் தனியாக காட்டாடு.
டிஜே ஒரு சாங் போடு.
தூக்காடு மேலே தூக்காடாதா, அப்படியே மேலே தூக்கு கரண்டி காட்டு.
என்னத்தா
இப்போ எடாத, அதை அப்படி திரும்ப தானே ஊற்றும் விடு.
ஆன்றாரு ரொம்ப கை நடுக்குது பசி.
நீங்க நாலு பேர், நாங்க நாலு பேர். கரெக்டா தான் இருக்கேன்.
இங்க ஒரு ஆள் உட்காரலாம், அங்க ஒரு ஆள் உட்காரலாம்.
கையரா
அப்படியே திரும்பிக்கடா.
ஓகே எத்தனை வாங்க அப்படியே
ஏய் கோபலே கோபலே கோபலே.
வழி விடுங்கடா.
ஆ கோபால் வரான்டா.
எல்லாம் எடுத்துன்னு போங்க.
ஆ பாரா.
கோபால் வருவான். கோபால் உட்கார்றான்.
திரும்பிக்கிடா. என்னடா
இன்னொருத்தி இல்லடா.
சாப்பிடு.
வா நோத்து. அப்படி வந்து உட்கார. இன்னொருத்தி லைட்டா உட்கார நோத்து. கேபால் இருக்கு பாரு, வா.
கைது மியூசிக் போடுங்க பட்டுன்னு.
இதுல போடு, இதுல போடு, உட்காரு, இதுல போடு.
இதுவும் அப்படிதான் கொட்டு மழுகுது.
போட்டு விடுங்க போட்டு விடுங்க.
தூக்கி என்ன பையன் போட்டோ எடுத்துக்கோ.
நல்லா இருக்காடா டேஸ்ட்? எப்படி இருக்கு?
வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவலா?
கொஞ்சம் வழி விடு அந்த அண்ணனுக்கு.
ஓகே, உங்களுக்கு எப்படி இருக்கு?
சூப்பர்.
ஏதோ ஆக்ஷன் ஏதோ காட்டாண்டா.
எல்லாரும் ஹாய் சொல்றீங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
பிரியாணி சூப்பர்.